Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலையில் அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம்? திருப்பலியில் நடுப்பூசையில் அப்பம் ரசம் பயன்படுத்துவோம். அதை குருக்கள் பாஸ்டல் சென்டர்லேருந்து தியானத்துக்கு போகும்போது 2000 3000 அந்த பங்குக்கு ஏற்ற மாதிரி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. அதை நம்ம திருப்பலிக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 அந்த குருவானவர் வாங்கி இந்த திருப்பலியிலே பயன்படுத்துகின்ற அந்த அப்பத்திற்கும் அந்த ரசத்திற்கும் நம்ம காணிக்கை பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அந்த காணிக்கை பொருளாகிய அந்த அப்பமும் ரசமும் எதை அடையாளப்படுத்தும்? கொஞ்ச நேரத்தில் இயேசுவின் உடலா ரத்தமா அதை அடையாளப்படுத்தும். அடையாளம் இல்லை, உண்மையாகவே அது இயேசுவின் உடலாக ரத்தமாக மாறிவிடுகிறது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அவ்வாறு அந்த அப்பத்தையும் ரசத்தையும் குருவானவர் காணிக்க பாட்டெல்லாம் நீங்க பாடிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர் லைன்ல வந்து காணிக்கை கொடுத்துட்டு இருப்பீங்க. தந்தை என்ன செய்வாங்க? அப்பத்தை ரசத்தை உயர்த்தி வாயை அசைச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருப்பார். கவனிச்சிருக்கீங்களா? மொன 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 மொனன்னு ஜெபிப்பார். பார்த்துருக்கீங்களா? அது ஆழமான ஜெபம், வல்லமையான ஜெபம் அது. ஆண்டவரே என்ன ஜெபிப்பார் அப்படின்னா, ஆண்டவரே அந்த அப்பத்தையும் ரசமும் பிள்ளைகளுடைய அந்த உழைப்பினுடைய அடையாளமாக இருக்கிறது. உம்முடைய உடலாக இரத்தமாக அதை ஆன்மீக பானமாக உடலாக அதை